ஸோ இவங்க இப்படி மக்கள் வந்த பணத்தை இந்த மாதிரி லஞ்சமாக பெற்று ஒரு திரைத்துறை நடிகைகளுக்கும் கேளிக்கைகளுக்கும் வந்து இவ்வளோ பணத்தை வந்து ரொம்ப செலவு பண்ணியிருக்காங்கங்கிறது தான் அது நம்ம பார்க்கணும். இதில்
ஆனால் இந்த பணம் வந்து படம் எடுக்கிறதுக்கு பயன்படுத்தியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க சார், உண்மைதானா?
இருக்கலாம். ஏன்னா இவங்க திரை திரைத்துறையை சார்ந்து தான் இவங்களோட நிறைய கான்டாக்ட்ஸ் இருந்திருக்கு இதில் வந்து. ஏன்னா அந்த பழைய இது நம்ம பார்த்தோம்னா அந்த நடிகைகளுக்கு கைப்பை கொடுத்தது இதெல்லாம் பார்க்குறப்ப வந்து சினிமாலையும் இதோட முதலீடு பெருமளவு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பட் அதை தாண்டி என்னன்னா இதில் ரியல் எஸ்டேட்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. இன்னொன்று முக்கால்வாசி பணம் வந்து பெரும் பகுதி வந்து ஹவாலாவில் வெளிநாடு சென்றிருக்கிறது அப்படிங்கிற ஒரு இது வந்து சந்தேகத்தை வந்து எழுப்புறாங்க. அதனால் இது முறைப்படியான விசாரணை நடந்தால் வந்து இது வந்து ஒரு பெரிய ஒரு ஊழல் வந்து நடந்து வந்து வெளிச்சத்துக்கு வரும். இதில் இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஒரு அரசு வேலைங்கிறது ஒரு படித்த இளைஞர்கள், வேலை வசதி இல்லாத இளைஞர்களுக்கு வந்து திறமை இருக்கும் அவங்ககிட்ட. எக்ஸாம் எழுதி டிஎன்பிஎஸ்சியில் எக்ஸாம் வச்சோம்னா எக்ஸாம் எழுதி டேலண்டில் பாஸ் பண்ணி வரவங்க எத்தனையோ இளைஞர்கள் வந்து கனவுகள் வந்து சிதைக்கப்பட்டிருக்கு இதில் வந்து.
கண்டிப்பாக காசு இருந்தால் வேலை.
இப்போ அஞ்சு கா காசு இருந்தால் வேலை முப்பத்தஞ்சு லட்சம் இருபத்தஞ்சி லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம்னா ஒரு சாதாரண குடிமகன், வறுமையில் வாழ்கிறவங்க, இல்லை நடுத்தர வர்க்கமாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு அரசாங்க வேலைங்கிறதான் பெரிய கனவு. அது திறமையுள்ளவர்களோட இளைஞர்களோட வாழ்வு வந்து சிதைக்கப்பட்டிருக்குங்கிறதான் இதில் நம்ம பார்க்கணும்.
இல்லை சார், இப்போ ஒரு வேலைக்கு அரசு வேலைக்கு முப்பத்தஞ்சு லட்ச ரூபா கொடுத்து வாங்குறாருன்னா எவ்வளோ சம்பாதிப்பார்?
அதுதான் சொல்கிறேன், அந்த மாதிரி கொடுத்து வரவங்க நேர்மையாக இருப்பாங்களா?
அதை சொல்லுங்கள். விட்ட பணத்தை பிடிக்கணும் தானே பார்ப்பாங்க.
புரியுதுங்களா? ஆமாம், அதான் அதான் இது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக தான் பார்ப்பாங்க..